Group two ஏவோட கட் ஆஃப் மார்க் என்ன வரும் அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ உங்களுக்கான ஒரு ஜஸ்ட் அப்ராக்சிமேட் கால்குலேஷன் நான் வந்து போட்டிருக்கிறத சொல்கிறேன். ஸோ குரூப் டூக்கு தனியாக வேக்கன்சிஸ், குரூப் டூ ஏக்கு தனியாக வேக்கன்சிஸ். இது வந்து ஒரு ஐயாயிரத்தி சாரி ஐநூற்றி ஏழு போஸ்ட் இருக்குது. அது ஆயிரத்தி எட்நூற்றி இருபது வேக்கன்சிஸ் இருக்குது டூ ஏவுக்கு. So one is to ten ரேஷியோவில் எடுக்க போகிறாங்க. உங்களுக்கு வந்து ஐயாயிரத்தி எழுபது பேர் எடுக்கலாம் அப்ராக்சிமேட்டாக. இது வந்து பதினெட்டாயிரத்தி இரநூறு. நம்ம ரவுண்ட் ஆஃப் வேல்யூ இது, ஏன்னா கட் ஆஃப் மார்க் சேமாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசர்வேஷன் அது அதெல்லாம் இருக்குது. ஸோ ஒரு ஐயாயிரத்தி ஐநூறையும் இதில் வந்து ஒரு பத்தொம்பதாயிரத்தையும் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து மேக்ஸிமம் செலக்ட் பண்ணக்கூடிய லிஸ்ட். சரிங்க, இவ்வளோ பேர் தான் செலக்ட் பண்ணுவாங்க அடுத்த ஸ்டேஜுக்குன்னு வச்சுக்கோங்க. நம்மக்கிட்ட ஒரு ஏழாயிரம் பேர் வந்து இப்போ போல் ஓட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் ப்ளஸில் தான் இப்போதைக்கு வந்து ஒரு எயிட் பர்சன்டேஜ் இந்த ரேஞ்சுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ நம்ம வந்து நல்லா படிக்கிறவங்க ஆவரேஜாக வந்து ஒரு ஒன் லேக் எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு லட்சம் பேர் இருக்காங்க. ஒரு லட்சம் பேரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் ப்ளஸ் போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்படின்னு என்னாச்சு, ஐயாயிரம் பேர் ஆயிடுச்சு. சரியா? ஃபைவ் தௌசண்ட் மெம்பர்ஸ் வந்துட்டாங்க. So one fifty six plus போட்டவங்க குரூப் டூவுக்கு எலிஜிபிளாக இருக்கலாம், குரூப் டூவோட போஸ்டிங்க்கு எலிஜிபிளாக இருக்கலாம். ஓகேவா? ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் ப்ளஸ் போட்டவங்க குரூப் டூக்கு மேலே இருக்கிறவங்க நீங்கள் தாராளமாக படிங்க. அது ப்ளஸ்ஸாக மைனஸாக இருக்கும். ஆஃபீஸில் ஆன்சருக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் நீங்கள் கொடுத்த டேட்டா வச்சு நான் சொல்கிறேன். ஓகேவா? அதே மாதிரி குரூப் டூ ஏவுக்கு குரூப் டூ ஏ போஸ்டிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏற்கனவே இங்கே ஒரு ஐ ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணுமா, இவங்களும் வருவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு ஃபைவ் பர்சன்டேஜ் இருப்பாங்க ஒன் ஃபிஃப்டி ஒன்லேருந்து ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு. ஸோ ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ்லேருந்து இதில் வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் இருக்காங்க. மொத்தமாக டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆகிடுச்சு. டுவெண்ட்டி பர்சன்டேஜ்னால் டுவெண்ட்டி தௌசண்ட். சரிங்களா? அப்போது டுவெண்ட்டி தௌசண்ட் மெம்பர்ஸ் நமக்கு வேணும். ஸோ எதுக்கு? குரூப் டூக்கு. சரிங்களா? அந்த டுவெண்ட்டி தௌசண்ட் நம்ம எதுக்குள்ளே செலக்ட் பண்ணிட முடியும்? ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் ப்ளஸ்ஸுக்கு மேலேருந்து நம்மளால் செலக்ட் பண்ணிட முடியும். ஓகேங்களா? அப்போ குரூப் டூக்கு ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் மேலே இருக்கிறவங்க எலிஜிபிள். இதில் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கலாம். சரிங்களா? நான் ஜஸ்ட் வந்து ஒரு அப்ராக்சிமேட் ஒன் லேக் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லா படிக்கிறவங்க. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு டேட்டா வச்சுருந்தா எந்த கால்குலேஷன் இப்போ இது இதில் இருக்கக்கூடியது தான் வந்து அதுலேயும் கொஞ்சம் லெஸ் பண்ணி தான் எடுத்திருக்கேன். சரிங்களா? ஃபுல் பர்சன்டேஜ்னா போக போக கொஞ்சம் கம்மியாகும். சரிங்களா? கம்மியாகும். ஓவரால் டேட்டா வாங்கும்போது ஆவரேஜ் ஆகும்போது அந்த பர்சன்டேஜ் வந்து கம்மியாக தான் செய்யும். ஸோ ஏன்னா படிக்கிறவங்களோட க பர்சன்டேஜ் நம்ம வந்து பார்க்கணும். ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ரொம்ப சூப்பராக நல்லா படிப்பாங்க. அதாவது இப்போ ஆறு லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ அதான் சொல்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லட்சம் பேர் வந்து நல்லா படிச்சிருக்கலாம், ஒன்றரை லட்சம் பேர் கிட்ட படிச்சிருக்கலாம், ஒரு லட்சம் பேர் கொஞ்சம் நல்லா படிச்சிருப்பாங்க, ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் பண்ணியிருப்பாங்க. நம்ம கேட்டகரி பிரிக்கலாம்ல, அது ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் மெம்பர்ஸ் வந்து நல்லா ரொம்ப நல்லா படிக்க போகிறாங்க. அவங்கள தான் செலக்ட் பண்ண போகிறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது நான் வந்து இந்த ஒரு ரஃப் கால்குலேஷன் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் கொடுத்த டேட்டா வச்சு பார்க்கும்போது இந்த ஒன் ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ்க்கு மேலே இருக்கிறவங்க பாசிபிலிட்டி இருக்காங்க. நான் இப்போ கம்யூனிட்டிக்குள்ளெல்லாம் போகலை. ஸோ இதில் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் நீங்கள் வச்சுக்கலாம், ஒரு ஒன்றோ ரெண்டோ சரிங்களா? கம்யூனிட்டி வைஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்கலாம். பட் பட் பெருசாக டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஏன்னா வேகன்சிஸ் கம்மி அப்படிங்கிறதுனால அந்தந்த கம்யூனிட்டியில் அவங்கவுங்க டாப் ஸ்கோர் கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்க, வந்துடுவாங்க அப்படிங்கிறத பொறுத்து நான் இதை சொல்கிறேன். ஸோ ஃபைனலாக சொல்லணும் அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ்க்கு மேலே இருக்கிறவங்க குரூப் டூ, சரியா? ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் ப்ளஸ் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா குரூப் டூ ஏவுக்கு எலிஜிபிள், இதுக்குள்ளேயே முடிஞ்சிடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுலேருந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் நீங்கள் வச்சுக்கோங்க, சரிங்களா? ரஃபாக சொல்லிட்டு போகலாம். அஞ்சு மார்க்குங்கிறது பார்த்தீங்கன்னா அஞ்சு மார்க்கில் வந்து ரெண்டாயிரம் பேர் மூணாயிரம் பேர் வந்து வந்துடுவாங்க, சரிங்களா? ஜஸ்ட் வந்து அஞ்சு மார்க்கு, அதுலேயே எவ்வளோ பேர் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு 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 மார்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு பேர், முந்நூறு பேர், நானூறு பேர், எவ்வளோ வேணாலும் இருக்கலாம், சரிங்களா? அப்போ நம்ம அஞ்சு மார்க் எடுக்கும்போது அதுலேயே ரெண்டாயிரம் பேர் மூணாயிரம் பேருங்கிறது பெரிய டிஃப்ரென்ஸ். அந்த மூணாயிரம் பேர் அதுக்குள்ளே வருவீங்க, ஓகேவா? ஸோ இப்போதைக்கு இந்த டேட்டா வச்சு நான் சொல்கிறேன், சரிங்களா? இது ஜஸ்ட் ப்ரிடிக்ஷன். அப்போ அது கூட கம்மியாக இருக்குது, ஒரு மார்க் கம்மியாக இருக்கு, நான் எலிஜிபிள் இல்லையா சார்? வரலாம், சரிங்களா? வரலாம், வராமலும் போகலாம். உங்களுக்கு வந்து அஃபிஷியல் ஆன்சர் கீ இன்னொரு ஃபோர் டேஸில் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். கிடச்சதுக்கப்புறம் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள், ஏதாச்சும் வேரியேஷன் இருக்கான்னு பாருங்கள். தென் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்கு ஒன்றும் வேஸ்ட் ஆக போகிறது கிடையாது. உங்களுடைய ப்ரிப்பரேஷனை கண்டினியூ பண்ணுங்கள். ஓகே, சிலபஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மற்ற எக்ஸாம்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ தாராளமாக நீங்கள் படிங்க. பார்டரில் இருக்கிறேன் சார் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்றும் யோசிக்க வேண்டாம். இப்போ படிக்கக்கூடிய கண்டென்ட் உங்களுக்கு பின்னாடி எல்லா தேர்வுகளுக்குமே யூஸ் ஆகக்கூடிய ஒரு கண்டென்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் எல்லா எக்ஸாமையும் யூஸ் பண்ண போகிறீங்க. ஏற்கனவே படித்த கண்டென்ட் இருக்க தான் போகுது இல்லையா? மெயின் எக்ஸாமினேஷன் ரிட்டன் எழுத கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறதா இருக்கட்டும், பாலிட்டி படிக்கிறதா இருக்கட்டும், இந்தியன் நேஷனல் மூமெண்ட் படிக்கிறதா இருக்கட்டும், ஸோ எதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வேஸ்ட் ஆக போகிறதில்லை. இப்போ வந்து குரூப் டூவில் வந்து மாடர்ன் ஹிஸ்ட்ரி இருக்குது வித் ரெஃபரன்ஸ் டு தமிழ்நாடு, நீங்கள் வந்து படிக்கிறீங்க, வேஸ்ட் ஆக போகிறதில்ல. ஸோ காமனான சிலபஸ் வந்து நீங்கள் இப்படி ஆர்கியாலஜிக்கல் எக்ஸிபிஷனாக இருக்கட்டும், சோஷியல் ரிசோர்ஸாக இருக்கட்டும், ஸோ இது எல்லாமே உங்களுக்கு யூஸ் ஆக தான் போகுது. நீங்கள் எது எதெல்லாம் காமனாக இருக்கிறேன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயில்டாக படிங்க. உங்கள் ப்ரிலிம்ஸ்க்கே ஃபர்தராக யூஸ் ஆகிற மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கூட முதல்ல வந்து படிக்க ஆரம்பிங்க. அதான் சிம்பிளாக சொல்லணும்னா அதுதான், சரிங்களா? பார்டர் இருக்கவங்க மற்றவங்க நல்லா தாராளமாக நீங்கள் வந்து படிங்க. நான் வந்து ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் தாராளமாக படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை. ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் நீங்கள் ரொம்ப தாராளமாக வந்து இப்போ ப்ரிப்பரேஷனை கண்டினியூ பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ ரொம்ப யோசிக்க வேண்டாம், படிங்க. மூணு மாதத்தில் ரிசல்ட் வந்துடும். ரெண்டு மாதமோ மூணு மாதத்துலேயே ஒரு ஹண்ட்ரட் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் கொடுக்க போகிறாங்க, ஒரு டைம் கொடுக்க போகிறாங்க. நம்ம வந்து அப்புறம் யோசித்தாலும் முடியாது. அதனால் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வைங்க, சரிங்களா? இந்த பார்டரில் இருக்கிறவங்களா இருந்தால் சரி, நீங்கள் ஒன் ஃபார்ட்டி இருந்தால் கூட சார் படிங்கன்னா படிங்க, உங்களுக்கு வரலாம், வராமலும் போக முடியாது. நான் சொல்லிட்டேன்றதுனால வராமல் இது அதாவது இதை ப்ரெடிக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நம்மக்கிட்ட ஒரு அப்ராக்சிமேட் டேட்டா வச்சு நம்ம வந்து எல்லோரும் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ நம்மக்கிட்ட வந்து ஒரு வேலிடான சோர்ஸ் கிடையாது. இந்த டேட்டாவெல்லாம் டிஎன்பிஎஸ்சிக்கே இன்னும் தெரியாது, சரிங்களா? இன்னும் வந்து வேலிடேட் பண்ணி அவங்களோட மார்க் எல்லாம் வந்து கால்குலேட் பண்ணி என்ட்ரி போட்டு ஸோ ரிசர்வேஷன் படி வந்து பிரிக்கும் போது தான் வந்து நமக்கு வந்து ஓகே இவ்வளோ பேரை செலக்ட் பண்ணோன்னா இந்த இந்த ரேஞ்சுக்குள்ளே வராங்களா அப்போது தான் தெரியும், சரிங்களா? நம்ம எழுதிக்கிறத வச்சு ஒவ்வொருத்தர் கொஷின் பேப்பர்லையும் எவ்வளோ மார்க் வேரியேஷன் இருக்குதுன்னு நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஸோ இது அக்யூரேட்டாக பண்ண முடியாதுன்னு சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு நம்ம இந்த ஒரு இன் இன்புட்டை வச்சுக்கிட்டு நம்ம இதை வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கோம். நமக்கு ஸ்டூடெண்ட்ஸ் என்ன இன்புட் கொடுக்குறாங்களோ ஸோ அதை வச்சு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அது மோஸ்ட் ஆஃப் the time வந்து கரெக்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணுங்கள், ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். Okay, thank you.